Friends, thirty day new year சேலஞ்சில் இருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா day eighteen. So வாங்க நம்மளோட ஒர்க் அவுட்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கார்டியோ ஒர்க் அவுட் பார்த்திங்கன்னா வந்து ஜம்பிங் ஜாக்ஸ் தான். ஸோ நம்ம ஜம்பிங் ஜாக்ஸ் நல்லா ஜம்ப் பண்ணி இப்படி பண்ணணும். One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen. So இந்த மாதிரி fifteen counts jumping jacks three sets பண்ணிக்கோங்க. பேக் லஞ்சஸ்ஸு. ஸோ இதுக்கு வந்து one two three four five. So இந்த மாதிரி fifteen counts three sets. Third workout பார்த்திங்கன்னா மவுண்டன் கிளைம்பர்ஸ் தான். ஸோ இது மாதிரி மவுண்டன் கிளைம்பர்ஸ்க்கு வந்து இந்த மாதிரி இருந்துக்கணும். So one two three four five six seven eight nine ten. Thirty day new year சேலஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எயிட்டீன்த் டேயில் இருக்கோம். ஸோ செவன்டீன் டேஸ் வந்து நம்ம கண்டினியூஸாக வந்து நம்மளோட ஒர்க் அவுட்டையும் டயட்டையும் கண்டினியூஸாக நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இது வந்து ப்ராப்பராக பண்ணுறவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து நல்லா தெரிஞ்சிருக்கும். நம்மளோட ஸ்டாமினா எனர்ஜிலாம் நல்லா இம்ப்ரூவ் ஆகிருக்கும். ஸோ இந்த ஒர்க் அவுட்லாம் நமக்கு கொஞ்சம் ஈஸியாக நமக்கு பண்ணுற மாதிரி நமக்கு ஃபீல் ஆக ஆரம்பிச்சிருக்கும். ஸோ அதனால் இப்போ பிகினருக்கு நான் தனியாக வந்து எப்போவுமே நான் என்னோடய டேயில் வந்து நான் பிகினருக்குன்னு தனியாக ஒன்று காட்டிட்டு வருவேன். ஸோ வந்து ரொம்ப பண்ண முடியாதவங்க வந்து நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லியிருப்பேன். ஸோ உங்களோட ஸ்டாமினாவும் இப்போ இம்ப்ரூவ் ஆகிருக்கும். நீங்களும் இப்போ வந்து அட்வான்ஸ் லெவலில் கொஞ்சம் கொஞ்சம் பண்ண முடியும். ஸோ அதனால் வந்து இந்த டேலேருந்து நீங்கள் வந்து அட்வான்ஸ் லெவலில் இருக்கிறத ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப முடியல, ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்குது, நீ பெயின்லாம் இருக்குது, அந்த மாதிரி இருக்கவங்க வந்து மாடிஃபைடு வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ என்னோடய ப்ரீவியஸ் வீடியோஸில் வந்து மாடிஃபைடு வந்து இந்த ஒர்க் அவுட்ஸ்லாம் எப்படி பண்ணுறது நான் போட்டிருப்பேன். ஸோ நீங்கள் அதை பார்த்து அதை பண்ணுங்கள். ஸோ வந்து நம்ம இனிமேல் வந்து ஃபுல்லாகவே அட்வான்ஸ் லெவலில் தான் இனிமேல் ஒர்க் அவுட்ஸ்லாம் பண்ண போகிறோம். அப்போ தான் வெயிட் லாஸ் வந்து இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக நடக்கும். நம்மளோட ஸ்டாமினாவும் அதுக்கேற்ற மாதிரி பில்டப் ஆகிடுச்சு. ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நெக்ஸ்ட் ஒர்க் அவுட்குள்ளே போகலாம். நெக்ஸ்ட்டு நம்மளோட பாடி பார்த்தீங்கன்னா ஷட்டில் ரன்னுக்கு இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சுக்கிட்டு நம்ம அங்கேயும் இங்கேயும் தொட்டுட்டு நடக்க ஓட போகிறோம். ஸோ இப்படி ஓடணும். இது ஒன் டூ. நல்லா வந்து எவ்வளோ லாங்காக உங்கள் வீட்டுக்குள்ளே போக முடியுன்றதை பார்த்துட்டு அந்தமாரி லாங்காக போயிட்டு வாங்க. ஸோ ஸோ இந்த மாதிரி டென் ஃபிஃப்டீன் கவுண்ட்ஸ் பண்ணிக்க போகிறோம். ஃபிஃப்டீன் கவுண்ட்ஸ் பண்ணிட்டு டுவெண்ட்டி செகண்ட்ஸ் வந்து ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி வந்து உங்கள் வீட்டில் வந்து நல்லா ப்ராடாக நல்லா ஃப்ரீயாக நீங்கள் ஓடிட்டு ஷட்டில் ரன் கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. ஸோ பார்த்திங்கன்னா இன்றைக்கி டே வந்து ஃபுல்லாக உங்களுக்கு கார்டியோ வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி ஒர்க் அவுட்ஸ் நம்ம வச்சுருக்கோம். ஸோ அதனால் நம்மளுடைய ஃபிஃப்த் ஒர்க் அவுட் பார்த்திங்கன்னா வந்து தம்பிள்ஸ் ஃப்ளைஸ் தான். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வெயிட் வச்சுக்கிட்டு, ஸோ இது ரெண்டு ஹேண்ட்ஸ் வந்து டச் பண்ணணும். ஹெட்டு பொசிஷனில் வச்சுக்கோங்க ஈக்குவலாக. So two, so three. So கண்டிப்பாக அந்த எயிட்டீன்த் டேயில் இருக்கிறனால எல்லாருமே வெயிட் வச்சுட்டு பண்ணுங்கள். ஸோ ஃப்ரீ ஹேண்டில் பண்ணாதீங்க. இப்போ இனிமேட்லேருந்து உங்களோட பாடி வந்து கொஞ்சம் டியூன் ஆகிருக்கும். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வெயிட் கொடுங்க உங்கள் பாடிக்கு. ஸோ இது மாதிரி ஸோ இந்த மாதிரி ஃபிஃப்டீன் கவுண்ட்ஸ் த்ரீ செட்ஸ் பண்ணி, ஸோ இந்த டபுள்ஸ் ஃப்ரைஸ் ஒர்க் அவுட் பண்ணிட்டு இந்த இடம் வந்து எனக்கு செம்ம பெயின்ஃபுல்லாக இருக்குது. ஸோ அப்படி ரொம்ப பெயின்ஃபுல்லாக டைட்டாக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நம்ம நம்மளோட கையை வந்து நல்லா ஷேக் பண்ணிக்கலாம். ஸோ ஷேக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த பெயின் வந்து கொஞ்சம் ரிலீஃப் ஆகும். ஸோ ஃபஸ்ட் ஒர்க் அவுட் பார்த்திங்கன்னா ஃப்ளட்டர் கிக் தான். ஸோ அதுக்கு இது மாதிரி படுத்துக்கோங்க. படுத்துக்கிட்டு ஸோ கொஞ்சம் லைட்டாக மேலே தூக்க முடிஞ்சுன்னா தூக்கிக்கிட்டு ஸோ இந்த மாதிரி பண்ணலாம். காலை வந்து அப் டவுன், ஒன் டூ, ஃபாஸ்ட்டாக பண்ணுங்கள், three four five six seven eight nine ten. So அந்த மாதிரி பண்ணிக்கோ. நெக்ஸ்ட் ஒர்க் அவுட் பார்த்திங்கன்னா ஹை நீஸ் கிளாப் தான். ஸோ அதுக்கு வந்து கையை வந்து இப்படி மேலே வச்சுக்கோங்க, காலை ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க. ஸோ கிளாப் பண்ண போகிறோம். மேக்ஸிமம் ட்ரை பண்ணுங்கள் கிளாப் பண்ண. உங்களுடைய மேக்ஸிமம் அப் பண்ணி ஸோ இது மாதிரி ஃபிஃப்டீன் கவுண்ட்ஸ் கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் ஒர்க் அவுட் பார்த்திங்கன்னா டக்னீஸ் தான். டக்னீஸ் வந்து இப்படி பண்ணணும். Two three four five six seven eight nine ten. டிஃபிகல்ட்டாக இருக்குன்னா நீங்கள் படுத்துக்கிட்டு பண்ணிக்கோங்க சிலவங்க. ஸோ இது வந்து ஸோ இது மாதிரி பண்ணிக்கோங்க. படுத்துக்கிட்டு ஸ்லோவாக ஒன் டூ த்ரீ Four, five, six, seven. Lat jack தான். ஸோ அதுக்கு வந்து ஸோ எப்படி நம்ம ஜம்பிங் ஜாக்ஸ் பண்ணுவோமோ அந்த மாதிரி தான் பேக் சைடில் படுத்துக்கணும். படுத்துக்கிட்டு இப்படி one, two, three, five, six, seven, eight, nine, ten. So அதுக்காக நம்ம வந்து கோப்ரா போஸ் வர போகிறோம். So cobra pose, mountain pose. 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 So இந்த மாதிரி ஃபிஃப்டீன் கவுண்ட்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம எல்லா ஒர்க் அவுட்ஸுமே வந்து வார்ம் அப் முடிச்சுட்டு த்ரீ செட்ஸ் வந்து ஃபிஃப்டீன் கவுண்ட்ஸ் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்மளோட ஸ்ட்ரெச்சஸோட இந்த டேவை முடிக்கிறோம். ஸோ இந்த ஒர்க் அவுட்ஸ்லாம் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு மறக்காமல் வந்து ஒன் மினிட் ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ் வந்து உங்களோட பிளாங்கை பண்ணிவிடுங்க. ஸோ பிளாங்க் எப்படி பண்ணணுன்றது வந்து இனிஷியல் வீடியோஸில் போட்டிருக்கேன். ஸோ தெரியாதவங்க இன்னொரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க அந்த வீடியோஸை. ஸோ வந்து இது கூட வந்து நீங்கள் உங்களோட டென் தௌசண்ட் ஸ்டெப்ஸும் கண்டிப்பாக கண்டிப்பாக மறக்காமல் வாக் பண்ணிவிடுங்க. ஸோ டயட்டை வந்து ப்ராப்பராக பண்ணுங்கள் friend. All the best. So இன்னும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு twelve twelve days to go. So உங்களோட ரிசல்ட் வந்து ரொம்ப அமேசிங்காக இருக்க போது கண்டிப்பாக எந்த ஒரு டவுட்டும் பண்ணாமல் இந்த ஒர்க் அவுட்ஸ் டயட்டை வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. கண்டிப்பாக நான் சொல்கிறேன், six kgs five to six kgs வரைக்கும் கூட உங்களால் ரெடியூஸ் பண்ண முடியும் friends. So bye, subscribe my channel.